ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 19/2/2024 25/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன அப்படின்றத வரிசைப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் கேது பகவான், 10ஆம் இடத்தில் சுக்கிரனும் செவ்வாயும், 11ஆம் இடத்தில் சூரியன் புதன் மற்றும் சனி ஆட்சி பெற்று சனி பகவான் இருக்கிறது. 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவான் இருக்கார். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரத்தில் மிதுன ராசியில், அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஆரம்பித்து சிம்ம ராசி உத்தர நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேனால் பல மாற்றங்கள் நிகழப்போகிறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா 20ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி திதி, மாசி மாசத்தில் இது ஜெய ஏகாதசி அப்படின்னு பேர். இந்த ஏகாதசியின் விசேஷம் என்ன அப்படின்னா, சில பேருக்கு இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் மூலியமாக சில சாபங்களோ பாவங்களோ வந்திருக்கக்கூடும். அது எல்லாம் விமோசனமாகக்கூடிய ஒரு ஏகாதசி. அது பொதுவாகவே வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றம். இந்த ஏகாதசி நாளில் முழு நாளும் உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த ஏகாதசியை கடைபிடிக்கிறதன் மூலியமாக மூதாதையர்கள் சாபம் நீங்கும், அதை தவிர பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்ற விசேஷங்கள்லாம் சொல்லியிருக்கு. இதன் பெயர் ஜெய ஏகாதசி அப்படின்னு பெயர். 21ஆம் தேதி இந்த மாதத்தில் 21/2/2024 அன்னைக்கு பிரதோஷம். பிரதோஷ காலம்னு சொல்லும் பொழுதே சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 வரலும் அந்த ஆர்த்தி காட்டக்கூடிய நேரம் பிரதோஷ காலம். பிரதோஷத்தில் விரதம் இருந்து பிரதோஷ கால பூஜை முடிச்சுட்டு போய் சாப்பிட்றது விசேஷம். இந்த பிரதோஷத்துக்கு வேண்டின்னு பண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவன் கோயில்கள் அனைத்திலும் பெரிய விசேஷமாக நடத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த பிரதோஷ காலம். இந்த வாரத்தில் பார்த்தேன்னா மாசி பௌர்ணமி நாள், அது மாசி மகம் வருது. இது 24ஆம் தேதி மாசி மகம் இந்த மாதம் வரக்கூடியது. பௌர்ணமி யோகம் அப்படின்றது எந்த ஜாதகத்திலுமே ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அதாவது ராகு, அதாவது சூரியனும் சந்திரனும் 180 பாகைகளில் இருக்கும் பொழுது அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தில் இருக்கும். அவர்கள் குடும்பத்திலேயே ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய விஷயம், எந்த ஒரு விஷயத்திலும் விற்பனராக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையும் பெரிய ஏற்றமான விஷயங்களை சொல்லக்கூடியது. அதீத சுபத்துவம் அடையக்கூடியது சந்திர பகவான். அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதிக ஒளி கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவர் இருக்கும் இடத்தை வைத்து பெரிய ஏற்றம், அதாவது பிறந்தக்கூடிய குழந்தையின் லக்னத்திலிருந்து அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே இந்த மாசி மகம் அப்படின்றது ரொம்ப பெரிய விசேஷம். மாசி மாசத்தில் வரக்கூடிய மகா நட்சத்திரம் குரு பகவானும் சேர்ந்திருந்தால் மகாமகம்னு சொல்லக்கூடியது 12 வருஷத்துக்கு ஒரு தரம் வர்றது. இப்போ வந்து மாசி மகம், ஏன்னா மாசி மாசம்னு சொல்லும் பொழுது கும்ப மாசம், கும்ப மாசத்துக்கு கும்பத்துக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வரார். மக நட்சத்திரத்தில் வரும்போது இந்த மாசி மக பௌர்ணமி வருது. இது ஒரு பெரிய விசேஷமான நாள். இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்த்தோமேயானால் விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டம காலம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டம காலம்ன்றது சொல்கிறோம். உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படும், மனக்கலக்கங்கள் வரும், ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன், அவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடுன்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களானால் அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவில்லையோ இல்லை விநாயகர் கோவில்லையோ அல்லிப்பூ, வெள்ளை அரளி இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதாவது 19/2/2024 25/2/2024 வரை உண்டான காலத்தில் உங்களுக்கு என்ன கான்டாக்ட் பண்ணணும், அதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth அனுப்பிச்சிங்கன்னா லக்ன சந்தி, ராசி சந்தி, இல்லைன்னா பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதை பார்த்துட்டு அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அதற்குண்டான தீர்வு என்ன, எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நான் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்குண்டான கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 19/2/2024 25/2/2024 வரை உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான்.
இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அவரோடு சேர்ந்து சுக்கிர பகவான் இருக்கிறதும் அதை விட மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்பு, நண்பர்கள் நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சிறு சிறு தடங்களை தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வந்து ஒரு சிறு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். குடும்பாதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நல்லபடியாக அது தீர்த்து வைக்கப்படும். ஏன்னா குருவினுடைய பார்வை இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சுக்கிரனோட இருக்கிறதுனால 5 7 சம்பந்தம், சுக்கிர பகவான் 11ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். காதலில் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதுவும் சுக்கிர பகவான் வேற சப்தமத்தில் தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறதும் உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் இருக்கிறதன் மூலியமாகவும் அவரே 5ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறதுனாலையும் 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்று 7ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் போய் வந்து ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் காதலின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகளும் சண்டை சச்சரவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சிறு சிறு மாற்றத்தை உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய தொழிலில் ஏற்படுத்துவார். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக திடீர் வெளிநாடு யோகம் உண்டு. வெளிநாட்டு பிரயாணம் இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கக்கூடிய காலகட்டம். சிறு சிறு சுப செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குரு பகவானை பார்க்கிறார். இருந்தாலும் மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குடும்பாதிபதி பணத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு 8இல் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதிகமான இந்த ரேஸு லாட்ரிகள்லாம் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதில்லை. ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 21ஆம் தேதி காலை ஒரு 8:15 மணி 8:30 மணியிலிருந்து 23ஆம் தேதி மாலை ஒரு 8:30 மணி வரலும் உங்களுடைய ராசியிலே ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். அதீத சுபத்துவம் அடைகிறார். ஏன்னா பௌர்ணமி வரப்போகிறது அதுக்கு பிறகு. அதனால் வந்து வெளிர் பௌர்ணமி நிலவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால தீர்க்கமான சிந்தனை இருக்கும். சுக்கிர பகவானால் பார்க்கப்படுறதுனாலையும் செவ்வாய் பகவானால் பார்க்கப்படுறதுனாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். இந்த பால் தொழில் பண்ணுறவங்க, அதை தவிர தண்ணீர் பற்றி தொழில் பண்ணுறவங்க, பூமியின் ஆழ்துளை கிணறுகள் போட்டு தண்ணீர் எடுக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க, கலர் வாட்டர், அதாவது இந்த இது இருக்கு இல்லையா, அதாவது கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரியான விற்கக்கூடியவர்கள், அதெல்லாம் அவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாகும். இந்த காய்கறி எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி, பழ வகைகள் இதெல்லாம் விற்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை சொல்லக்கூடியது. இந்த இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது 2ஆம் அதிபதியால் பார்க்கப்படுறதும் 180 டிகிரியில் சூரியனும் சந்திரனும் இருந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சந்திரன் அதீத சுபத்துவம் அடைகிறதுனால எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி, பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்குன்றதுனால சிறு சிறு தடங்கள் வந்தாலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் வந்து இந்த சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தயிர் இல்லைன்னா பால் இதெல்லாம் வந்து அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில்லையோ இல்லைன்னா வந்து சிவன் கோயில்லையோ வந்து கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக அது மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் வந்து இந்த சந்திர பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது பலாச மரம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த பலாச மரம் அப்படின்றது வந்து வேத காலத்திலிருந்தே இருந்திருக்கு. அந்த பலாச மரத்தை சுற்றி வந்தாலே ஒரு 48 நாள் குழந்தை பிராப்தி உண்டாகும் அப்படின்றதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பலாச மரம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மரம். பலாச மரக்கன்றுகள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வரப்போகிறது.